Mahendran Muni YouTube சேனலுக்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறோம்.
வணக்கம். Mahendran Muni YouTube சேனலுக்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். கோவில்பட்டி மந்தித்தோப்பு அருள்மிகு மாகாளி சண்டி அம்பாள் கோவில் கொடை விழாவை முன்னிட்டு அன்று இரவு ஒன்பது மணி அளவில் கோவில்பட்டி மந்தித்தோப்பு மாகாளி சண்டி கோவில் நிறுவனர் முத்துமணி சங்கர் என்கின்ற சிவசங்கரன் குழுவினரின் வில்லிசை நிகழ்ச்சி வெகு சிறப்பாக நடைபெற்றது. அந்த பதிவானது நமது Mahendran Muni YouTube சேனலில் தற்போது ஒளிபரப்பப்படுகிறது.
யானை முகமும் ஒரு கொம்பும் மகண்ட மார்பும் சிறுகண்ணும்
ஆமோய்
பனை போல் வெறுவையரும் பாங்காய் அமைந்த பூநூல் அழகும்
ஆமை போலழகோ
தானே தோன்றி தயவாகி எனதுள்ள செல்வார் விநாயகா.
ஆமையின் சுவாமி நாயகா
நானே உழைப்பணிந்தேன் என்னாவில் வந்துதிப்பாய் ஓம் கணபதியே. வளமிருக்கும் கணபதியே எனப்பா எனக்கு வந்தால் புரிய வேண்டும்.
ஆமை வேண்டும்
இடமிருக்கும் சரஸ்வதியே அம்மா என்னை பாதுகாக்க வேண்டும் அம்மா.
ஆமை வேண்டும் அம்மா
சகல கலையலையும் சங்கீத இசைகளை வார் வழங்குவார் என்னம்மாள் கலைமகாள் சரஸ்வதியே.
ஆமை அம்மை சரஸ்வதியே.
ஓம் அரஹரா அரஹரா அரஹரா. அம்மையே உலகமாதா வந்தோரை வாழ வைக்கும் என் தெய்வமே.
ஆமம்மா
காளியே நீலியே திரிசூலி அதிபயங்கர உன்னத பராக்கிரமி கலியுகத்திலே பேசும் தெய்வமாக விளங்கு என் தாயாரப்பட்ட மாகாளி சண்டி வருவாள் மங்களமாகவே வாழ வைப்பார்.
அபி ஆமா
தானே தந்தோ அந்த
அவர்கள்
அவர்கள் மர முடியும் நாடு ஆனகுடியில் வீசும் நாடு ஏ ஆண்டவரே பகவானே ஆன அருள் புரிய எனக்கு ராம ராம ஹரே ராம ஏ ராம ராம ஹரே ராம ஆன அருள் புரிய வேண்டும் அம்மா. சாமியரக்கங்கரவதியே சுவாமி அருள் புரிவா ஏ இளவரகங்கரேஸ்வரியே அப்பனாவினையங்குடியேப்பா ஏ அங்கேனா தேவி அம்மா அங்கேனா தாயாருள் புரிய வேண்டும் அம்மா. கிழக்கிருந்து வாராளே ஏ வரவத்திரஹாளே அம்மா ஏ கிழக்கிருந்து வாராளே ஏ இருக்கன்குடி மாரியம்மா அவ தெற்கிருந்து வாராளே அவ தெற்கிருந்து ஏ குலசி நகர் முத்தாரம்மா விட்டு போரும் வித்தக்காரி அவ மெயினாக்கி குலவக்காரி என் தாயில் பெரிய எம்மா ஏழ முகம் பாரடியோ அவ அஞ்சி சட கொண்டவர என் மஞ்ச பூத்து காரியம்மா இளமணியாத்தி செல்லிகாரி என் தாயான லிங்கமாரி அவ குருவிருக்கும் சங்கரேஸ்வரி அவ வருவாரா வரங்குருக்க என் தாயான காளியர்கள். சபையோர்களே, நம்முடைய கோவில் திருவிழாவிற்கு வருகை தந்திருக்கக்கூடிய அனைத்து அன்பர்களுக்கும் எங்களுடைய குழு சார்பாக வருக வருக என வரவேற்று முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம்.
பெரியவர்களே, ஆமா ஆமா சாமி,
ராசா, எத்தனையோ ஊர்ல பாடி இருக்கோம், ஆடி இருக்கோம், வேணுங்கிற சன்மானத்தை கொடுக்க போய் தான் இன்னைக்கு இத்த பெரிய கோயிலை கட்டியிருக்கோம்.
ஆமா ஆமையா,
நம்ம மண்ணு வெட்டி சம்பாத்தியம் பண்ணல, போகல, வீடு வீடா களை வாங்கல, ஊர் ஊரா ரெண்டு நாள் மூணு நாள் போய் இருந்து அவங்க சோற சாப்பிட்டோம்.
நம்ம ஒண்ணும் கலையருக்கு போகல. ஆமா, அது செய்யல. அவங்க சோறையே சாப்பிட்டு
இன்னைக்கு நீங்க ஒரு கோயிலை கட்டியிருக்கோம்.
அவங்க காசே வாங்கி தந்து இங்க கட்டியாச்சு.
ஆமா, நம்ம என்ன மரத்திலேயா பறிச்சு கட்ட முடியும்?
ஆஹ் அப்ப இது வந்து ஊர் சொத்து தான், மக்கள் சொத்து.
மக்கள் சொத்து.
ஆ
ஊர் சொத்துனா பட்டா போட்ட போறாங்க. ஏயா நம்ம சரீரம் இருக்கிறதுக்கு வேலை பார்க்க முடியுமா?
ஆ முடியுமா முடியுமா?
குனியவும் முடியாது, நிமிரவும் முடியாது.
உங்களுக்கு ரெண்டுமே செய்ய முடியாது, நாங்க தான் எல்லாம் செய்ய வேண்டியிருக்கு.
ஆமா, அதனால யாதொரு குற்றங்குறை இருந்தாலும் பொறுத்து வந்திருக்கக்கூடிய மக்கள் அன்னதானத்தை சிறப்பு செய்து அவ திருக்காட்சியை பார்த்து ஒருவருக்கு ஒருவர் சந்தோஷமாயிருந்து ஒரு தாய் பிள்ளை போல இந்த விழாவை நடத்தி கொடுக்கணும்னு சொல்லி உங்க பொன்னான மலர் பாதத்தை பணிந்து இந்த உலகத்துல பணத்தை எப்ப வேணாலும் சம்பாத்தியம் பண்ணலாம்.
ஆமா சரி, இருந்தாலும் ஆமா செய்து ஆமா போல அப்படி பணிந்து பணம் இன்னைக்கு வரும் நாளைக்கு போகும்.
ஆனா சனத்தை சம்பாத்தியம் பண்றது ரொம்ப சிரமம்.
ஆமா ரொம்ப கடினம்.
நம்ம அண்ணாச்சிரக்காரன் மணியாச்சிரைய உடம்பரப்பு ரத்தத்தின் ரத்தம்.
ஆமா
நாளைக்கு நான் முந்தினா என்ன நினைச்சு அவர் தான் அழணும்.
ரத்தத்தின் ரத்தமே இனிய உடன் பிறப்பே.
முகத்தை பாத்தியா?
பார்த்தேன் பார்த்தேன்.
அதனால அவங்க சொன்னது போல சனத்தை சம்பாத்தியம் பண்ணிட்டா பணம் பின்னாடியே வந்துடும்.
வந்துரும் வந்துரும்.
போன வாரம் உண்டியல் என்னன்னாங்களாம், நாலு பேருக்கும் பன்னிரெண்டாயிரம் சம்பளமும் அறுநூறு ரூபாய்க்கு சாப்பாடு ஓட்டிருக்காங்க.
போன வாரம் ஏன் அப்ப சம்பளம் மட்டும் அப்ப பதிமூணு பதினஞ்சு ரூபாய் தொடுத
சொல்லுது, நம்மளால செய்ய முடியுமா?
நம்ம செய்ய முடியுமா?
அதுபோல இந்த கல்யாண வாசலிலேயே அவ கதைய நாங்க பாட போறோம். ஏ அலங்கார மேடையிலே அவ ஆனந்தத்தை நாங்கள் பாட இந்த காளியோட வாசலிலே காளியோட அவ திருக்கதைய பாடுவோமே. அம்பிகையினுடைய வாசல் அவளோட வரலாற்று சிறப்பு பாடுவோம்னு சொல்லி நாங்கள் பாடுகிற கதையிலே சொல் குற்றம், இசை குற்றம், தாள சாரீர குற்றங்கள் இருந்தாலும் எமன எத்தனையோ கலைஞர்களை பார்த்திருக்கலாம், எத்தனையோ மேதாவியை பார்த்திருக்கலாம்.
சொல்லி பொருள் குற்றம், மேல குற்றம். ஆமா ஏ அப்பா பார்த்துருக்கலாம்.
நாங்க முந்தா நாள் மழையிலே நேத்து பூத்த காலம்.
ஓ நீங்க நேற்று பூத்த காலம்.
ஆமா ஆமராசா.
சரி.
அதனால மன்னித்து மறுவாக இருக்கணும்னு சொல்லி வந்த சபையை தான் வணங்கி இந்த கல்யாண வாசலில வந்த சபையை எப்படி வணங்கணும் தெரியுமா?
ஆமா வணங்கி அப்படி எப்படி
ஆனா வந்த வந்த சபையை ஐந்து பேர் வணக்கம் செய்வோம்.
வந்த வந்த சபையோர்க்கெல்லாம் ஐந்து பேரும் வணக்கம் செய்வோம்.
அந்த கோடையிலே கொஞ்சம் கொஞ்சம் அவர்களெல்லாம் குணமுடைய தரணம் செய்வோம்.
சபையோர்க்கெல்லாம் மனமுடனே சரணம் செய்வோம்.
ஆன இருக்கிற சபையோர்க்கெல்லாம், ஆன இருந்திருக்கும் சபையோர்க்கெல்லாம் நாங்க இனிமையுடன் வணக்கம் செய்வோம்.
சாமி
வந்த சபையைத்தான் வணங்கி சாமி பொறுத்தாலும் பொறுக்கும் சபை பொறுக்காது.
ஆமா, எப்படி பொறுக்கும் சரி
அதனால அந்த சபைக்கு என்ன கொடுக்கணும் தெரியுமா? என் இறைவனுடைய அருளால வாருஞ்சபையோரே வயதில பெரியோரே
என்ன சாமி? ஆமா, வயதுல பெரியவரே,
கூடுஞ்சபையோரே குணத்தில தீர்ந்தோரே வரும்பொழுது வாங்கி வந்த மனக்கோல சந்தனம் அட வாழ்ந்த சந்தனம் சந்தனத்தை பூசுங்க, நீங்க சந்தனத்தை பூசுங்களே, சந்தனத்தை அத சந்தோஷமா பாருங்க. பாடு நம்மை பாராட்டி நம்ம குடை விழாவிற்கு போனாண்டு இருபதாயிரத்தி ஒண்ணு.
ஆமா சரி. போன ஆண்டு ஏப்பா வட்டி இந்த வருஷம் என்ன ஆச்சு?
ஆமா,
நீங்க சேர்த்து கொடுத்துட்டீங்களா எப்படி?
எங்க அண்ணன் கொடுத்தது போன வருஷம் இருபத்தி ஒண்ணு, இருபதாயிரத்தி ஒண்ணு.
இருபத்தி ஒண்ணு. ஆஹா,
இந்த வருஷம் கொடுத்தது பத்தாயிரம்.
இந்த வட்டம் என்ன உண்டியல் நாலு பேர் ஓட்டு எண்ணிருக்காங்க. நீங்க பத்தாயிரம் தானா?
என்ன செய்ய போற பேங்குல இதாகியாச்சு.
உள்ள ஓட்டாச்சு, காடு இதாயிடுச்சு.
ஆமா, அண்ணாச்சி கொடுத்த பணம் அள்ளி தந்த ரூபாய் ஐநூறாயிரம் கோடி லட்ச லட்சமாக பெறுக.
சரிங்க, சரி.
அடுத்தபடியாக நமது மாப்பிள மகேந்திரன் யூடியூப் சேனல் அன்னார் அவர்கள் ஆயிரத்தி ஒண்ணு ஆயிரத்தோரு லட்சமாக.
ஆமா, அது ஆமா, நம்ம பெரியம்மா
நமது பெரியம்மா யார் சொல்லுங்க பெரியம்மா, நமது அண்ணன் ராமர் லட்சுமணன் சார்பாக நமது அம்மா அள்ளிப்பணம் கொடுத்திருக்காங்க.
அப்படி. ஆஹா,
அன்னாருடைய குடும்பம் குட்டி உத்தரம் இல்ல நமது அண்ணனோட புகழ் விளங்க, ஆண்டவனுடைய அருள் விளங்க, அருளே வாழ வேண்டும் கோடிகாலம், வளர வேண்டும் கோடிகாலம், எந்த இடம் போனாரோ தங்க முகமாக வேண்டும், பட்டி பெருக வேண்டும், பட்டி ஐயன வாழ்வான வேண்டும்.
எல்லாம் விலங்கு அண்ணனுக்கு பால்பானை பொங்க வேண்டும்.
எந்த இடம் போனாலும் தங்கமுகமாகவே இருக்க வேண்டும்.
இருக்கணும்.
ராசா, நாம் அந்த கல்யாணமாக நாம வந்திருக்கக்கூடிய நாடு என்ன நாடு தெரியுமா?
ஆமா, என்ன சாமி?
பேர் என்னம்மா? ஜஸ்மிதா அவர்கள் இருநூறு ரூபாய் இருநூறு லட்சமாகவே கொடுத்திருக்காங்க.
ஆமா, வையகம் உள்ள ஆஹா,
வாழ்க வளர்க. ஆமராசா, நாம வந்திருக்கக்கூடிய நாடு நகரம் என்ன தேசம் தெரியுமா?
என்ன சாமி?
நமது கீழவளாச்சிபுரம் ஊர் நாட்டாமை முனியசாமி அவர்கள் ஐநூத்தி ஒண்ணு.
ஆமா, சரி.
அடுத்தபடியாக மதிவாணன் அன்னார் அவர்கள் இருநூறு ரூபாய் இருநூறு லட்சமாகவே கொடுத்திருக்காங்க.
ஆமா, ஆஹா,
அவர்கள் குடும்பம் வாழ்க வளர்க வேண்டி நாம வந்திருக்கக்கூடிய நாடு என்ன தேசம் தெரியுமா?
என்று என்ன சாமி?
என் இறைவனுடைய அருளால என் நாடு நல்ல நல்ல நாடு, நாவலர்கள் புகழும் நாடு, கோடமர பையும் நாடு, குளிர் வீசும் ஆட எட்டி மஞ்சள் பூக்கும் நாடு, இந்தி மஞ்சள் பூக்கும் நாடு, திருவாச்சி வளரும் நாடு.
ஆமா,
அடுத்தபடியாக நமது அக்கா அந்தோணியம்மாள் மாரிச்செல்வம் கேட்டரிங் அவர்களை அள்ளிப்பணம் கொடுத்திருக்காங்க.
ஆமா சரி. ஆமா கொடுத்துருக்காங்க.
எப்போது வென்றான் பாலகிருஷ்ணன் வேலம்மாள், பால வெங்கடேசன், பால மாரிக்கண்ணன் அவர்களை அள்ளிப்பணம் கொடுத்திருக்காங்க.
ஆமா சரி. ஆஹா. ஆமா. ஓ யாரு யாரு?
அடுத்தபடியாக சுரைக்காய்பட்டி வில்லிசை பாடகி நமது பாப்பா
நம்ம தம்பி. ஆமா.
பேர் என்னது? முத்து வீரசுதா வில்லிசை பாடகி வளருங்கலைஞர் முத்து வீரசுதா சார்பாக நமது பெரியப்பா முத்துராஜ் அள்ளிப்பணம் கொடுத்திருக்காங்க.
ஆஹா. சரி. ஆமா. ஆஹா.
அடுத்தபடியாக நம்ம அண்ணனுக்கு கண் இமை போல அண்ணனை காக்கக்கூடிய ஏழுமலையான் திருநாமத்தை கொண்ட ஐயா பெருமாள் ஐயா, யாரு
ஆமா. சரி. ஆ கொண்ட ஆஹா. ஐயா பெருமாள் பெருமாள் ஐயா.
மன்னன் முத்துமணி சங்கர் என்கின்ற சிவசங்கரன், கடம் வித்வான் குருமலை முத்துக்குமார், மிருதங்க வித்வான் பேச்சுமுத்து, உடுக்கு வித்வான் மாரியப்பன், ஜால்ரா வித்வான் சதீஷ்குமார்.
அள்ளிப்பணம் கொடுத்திருக்காங்க.
ஆமா.
அவர்களுடைய குடும்ப வாழ்க வளர்க வேண்டும்.
என்று
இந்த நாடு நாட்டில நல்ல நாடு, நாவலர்கள் புகழக்கூடிய நாடு,
ஓலைமலை புரிநாடு குயிலந்தத்தில் வீசி நாடு
இஞ்சி மஞ்சள் போக்கக்கூடிய நாடு.
திருவாட்சி வளரும் தேசம்.
இது எப்பேற்பட்ட நாடு பாருங்க.
எப்படி
அனமானி இருந்து விளையாடும் விளையாடும்
விளையாடோ
அன விளையாடும்
விளையாடோ
அயனம் அயலிருந்து இரகுணத்துவா இரகுணத்துவா
விளையாடோ விளையாடோ மாறிருந்து
விளையாடும்
மயிலிருந்து கொண்டோ இதை உணர்ந்தோ
அனலிருந்து ஆகரி சொரியுவா மாரிக்கண்ணா ஆனது என்ன பார போக்குற ஆடு. தேனிருந்து கடைசொரியும் தென்னம்பால பூக்கக்கூடிய நாடு.
அழகான திவ்ய சேத்திரம்.
அடுத்தபடியாக நமது அண்ணன் வெள்ளத்தாயம்மன் கோயில் தர்மகர்த்தா ஏயா பூலாங்குளம் வெள்ளத்தாயம்மன் கோயில் தர்மகர்த்தா நமது அத்தை அவங்களுக்கு சக்திக்கு நிலையம் போட்டு கும்பிடுற அண்ணன் மாரியப்பன் நாட்டாமை சார்பாக அள்ளிப்பணம் கொடுத்திருக்காங்க.
ஆமா. ஆமா. என்ன சரி. மத்த அம்மா. ஆஹா. சபாஷ்.
இந்த திவ்யமான கஷேத்திரத்தில் மானிருந்து விளையாடு மயிலிருந்து இறகுணர்த்தும் தேனிருந்து கிணசரி எந்த எண்ணம்பால பூக்கக்கூடிய நாடு.
ஆமா. நாடு
இந்த நாட்டுல வேற என்ன அழகான சிறப்பு தெரியுமா?
என்ன சுவாமி?
இங்க யார் யாரெல்லாம் ஆண்டு வர பாருங்க.
யாரு யாரு?
அந்த தானாகிய கைலாசு அத்து ஐயனே பொண்ணு வெள்ளி ஒன்னே புத்திரேரும் சுவாமி முத்து வெள்ளி கொடி இந்திராதி ஐயனே நந்தியோடு அங்கே நான் முகனும் அந்த நாகலோகே பட்டணம் நாகராஜ மன்னனாண்டுவாரா. தானாக வெளி உண்டு வெண்ணை தவறுசிகளும் முத்துவள்ளி வெளி உண்டு வெண்ணை முன்னூத்தி முக்கோடி இந்திராதி தேவர்களும் சத்தியலோகத்தை உண்டு பண்ணி சதுர்முகனும் சரஸ்வதியும் அந்த நாகலோக பட்டணத்தை உண்டு பண்ணி அந்த நாகக்கண்ணி நாகராஜனும் ஆண்டு வருகிறார்கள்.
ரிஷிகளும் ஆகிய தேவர்களும் அம்மா சரஸ்வதி பண்ணி அளவுடனே கணவனும் மனைவியுமாகவே வாழ்ந்து வருகிறார்.
ஆமராசா ஐயா, அந்த நாட்டுக்கு நாகலோக பட்டணம்னு பெயர் வர காரணம் என்ன தெரியுமா?
ஆஹா சாமி, அது என்ன சாமி அப்படி ஒரு பேரு?
அந்த நாகலோக பட்டணத்தை அப்படி லைட்டு வெளிச்சங்கள்லாம் கிடையாது.
ஒரே இருட்டு தான்.
ஆமராசா
இருட்டுன்னா ஒண்ணும் செய்ய முடியாத, ஆமா ஒண்ணுக்கு ஒண்ணு தெரியாத.
என்னையா அது சரிதான்.
ஆமா
அந்த நாகலோக பட்டணம் எப்பேற்பட்ட பூமி தெரியுமா?
நாடு
அந்த பாம்புகள்லாம் ஒன்றாக கூடி சர்ப்பங்கள் எல்லாம் ஒன்றாக கூடி வாழ்ந்து வரக்கூடிய திவ்ய தேசம் நாகே லோகே பட்டணம்.
கூடி ஆமா ஆமா
என்ன
நாகே லோக பட்டணம்.
ஆமராசா, அங்க யார் ஆண்டு வரா தெரியுமா? நாகலோகே பட்டணமா நாகராஜன் ஆண்டு வரா.
நாகலோக பட்டணமா நாகராஜ ஆண்டுவாரா.
நாகலோக பட்டணத்தை உண்டு பண்ணி நாகக்கண்ணி நாகராஜனும் வாழ்ந்து வருகிறார்கள்.
அவங்க அளவுடனே கணவனும் மனைவியுமாகவே தவசர் உள்ளதான் போட்டிருக்காங்க. கையை விடுறீங்க.
உண்டியில் போடுறா
உண்டியல் போட நான் காசு கொண்டு இல்லையா சாமி? நெத்திப்பட்டவனா கழட்டி போட்டுறவா?
ஏயா, அந்த நாகலோக பட்டணத்திலே நாகக்கண்ணி நாகராஜனும் நலமுடனே வாழ்ந்து வருகிறார்கள்.
ஆமா ஒரு செழிப்புடனே வந்திருக்க.
அந்த வள்ளுவர் சொன்ன வாக்குக்கு இணங்க அன்பும் அரணும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது.
ஆமா வாழ்க்கை. ஆமா வள்ளுவர் சொன்ன வாக்கு கிழங்க வாழ்ந்து வந்திருக்காரு.
என்ன ஆமராசா, எப்படி வாழ்ந்து வந்தார்கள் தெரியுமா?
ஆஹா எப்படி?
ஏழடக்கே மாளிகையா எதிர ரெண்டே சாவடியா,
எதிர ரெண்டு சாவடியா,
ஏ பத்தடுக்கு மாளிகையா, ஏழடுக்கு மாளிகை, எதிர ரெண்டு சாவடி.
பத்தடுக்கு மாளிகை பளிங்கால மண்டபம்.
வேற என்ன சிறப்பு உண்டு தெரியுமா?
என்ன சாமி?
அந்த மன்னனான நாகர்முடி ராஜனுக்கும் நாககள்ளி வெண்கொடியாருக்கும் ஏகப்பட்ட சொத்து சம்பாத்தியத்தை ஆண்டவன் அள்ளி கொடுத்திருக்கான்.
அம்மா. ஆஹா.
எப்படி எப்படி பாருங்க.
எப்படி?
ஏ அப்பா நஞ்ச புண்டை ஆயிரம் புண்டைகள் எல்லாம் ஆயிரம், பொன்னால குறையில்ல பொருளால குறையில்ல.
ஆமா, கிடையாது.
இருவேருக்கு என்ன என்ன அழகு உண்டு பாருங்க.
என்ன சாமி?
அப்பேற்பட்ட சிறப்புல ஆண்டவன் அள்ளி கொடுத்திருக்கான் செல்வ பாக்கியத்தை.
ஆஹா.
அப்படி கொடுத்திருந்தோம்.
சரி.
அப்ப நாகக்கணி நாகராஜன் கிட்ட சொல்லுதா, ஏ மன்னா, என் மனவாளா, நாகரோகப்பட்டணத்தை ஆண்டு வரக்கூடிய எசமானே சுவாமி, நாம இருவேருக்கும் கல்யாணம் முடிஞ்சு எத்தனை வருஷம் ஆச்சு மன்னா?
எப்படி? என்னம்மா? ஆமா, ரசக்கிளியே. ஏம்மா என்னம்மா, நம்மளுக்கு கல்யாணம் முடிஞ்சது இன்னைக்கா நேத்தா?
ஆஹா, அதானே.
அவன் வருஷம் போனதே தெரியலையே. ஆமா.
ஏ இறைவா, இந்த பன்னிரண்டு வருஷத்துல ஆண்டவன் இப்பேற்பட்ட குறை எனக்கு கொடுக்கலாமா மன்னா?
ஆஹா. சரி, உனக்கு என்னம்மா குறை?
எனக்கு பாராத குறை இல்லை, பாக்கியத்தால் தாழ்ச்சி இல்லை.
பார்த்தாலே தெரியுது, பாலுக்கு குறை வந்த உடம்பு மாதிரியா தெரியுது.
என்ன மன்னா? அதானே.
பாலா குடிச்சு பழமா இருக்கீங்களே.
உம் நான் பாலையே சாப்பிட மாட்டேன் தெரியுமா?
ஆமா, கடுக்க அதானே.
கடங்காப்பி தான் குடிப்பேன். எங்க அக்காட்ட சந்தேகம்னா கேளு, எங்க செம்பிளிய காட்ட. அப்படி இருக்கக்கூடிய நேரத்துல கோவில் செல்லையாபுரத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய சக்தி ஓம் சக்தி மன்றத்தின் சார்பாக நமது அக்கா செம்பொல்லி அக்கா தலைமை சக்தியை அள்ளிப்பணம் கொடுத்திருக்காங்க.
ஆமா ஆமா, ஓம் சக்தி.
பராசக்தி.
ஆமா.
ஏயா, அந்த நாகக்கண்ணி நாகராஜங்கிட்ட என்ன சொல்லுவா பாருங்க.
என்ன? எப்படி?
என் மண்ணா மனவாரா, எனக்கு வாய்த்த பிராணநாதா, ஆனா கொஞ்சி நல்ல விளையாட குழந்தை ஒன்று இல்லை சுவாமி,
ஆமா, நாதா விளையாட குழந்தை ஒன்று இல்லை,
நாமடியில் வைத்து விளையாட மதலை ஒன்று இல்லை சுவாமி,
வைத்து விளையாட மகளை ஒன்று இல்லை,
நாங்கையில் வைத்து விளையாட ஆன விளையாட
விளையாட விளையாட
எனக்கு கண்மணியோ இல்லை சுவாமி.
மடியில் வைத்து விளையாட குணவழி மடியில் வைத்து விளையாட மழலை ஒன்று இல்லை சுவாமி.
எமன்னா கொஞ்சி விளையாட குழந்தை பாக்கியமே இல்லையே சுவாமி.
அம்மா, குழந்தை இல்லைன்னா என்ன?
அப்படி இருக்கக்கூடிய நேரத்துல நமது மாமா கிளை வெட்டி ஊர் நாட்டாமை யாரியா என் சேர்மம் அவர்கள் அள்ளிப்பணம் கொடுத்திருக்காங்க.
ஆமா, சரி, நம்ம மாமா. ஆஹா, அள்ளி கொடுத்துருக்காங்க.
என்ன? ஆமையா, கிளை வெட்டி ஊர் நாட்டாமை சார்பாக அள்ளிப்பணம் கொடுத்திருக்காங்க.
சரி.
நம்ம மாமா நமக்கு மட்டும் செய்யல, இத்தனையோ கோயில்களுக்கு அள்ளி கொடுக்காங்க.
அம்மா, எத்தனையோ கோயிலுக்கு
அவங்க அண்ணன் தம்பி நாலு மூணு பேருமே நல்ல சிறப்பா செய்வாங்க.
நல்லா செய்யக்கூடிய ஆளு.
ராமர் மாமா, அப்புறம் முருக மாமா.
சரி. ஆமா,
நமக்கு முத முத கோயிலுக்கு முருக மாமா தான் ஒரு டிப்பர் சல்லி அடிச்சு கொடுத்தது.
ஒரு டிப்பரு
அரை டிப்பர்.
ஏயா அப்படி சேர்ம மாமா குடும்பம் வாழ்க வளர்க வேண்டும். அந்த நாகக்கணி நாகராஜங்கிட்ட என்ன சொல்லி புலம்புதா பாருங்க.
என்று எப்படி ஏமா
எம்மண்ணா நமக்கு நாட்டை கொடுத்த ஆண்டவன் நாட்டால பிள்ளைய கொடுக்கலையே.
உனக்கு பிள்ளை இல்லைன்னா என்னம்மா?
என்ன ராசா
நீதான் இளைய மராஜி ரெடி பண்ணிட்டிய.
எங்க
இப்ப வந்து உன் காசை கடிச்சிட்டு போச்சு, உன் மாலையை போட்டுக்கிட்டு அலையுது. அடுத்து நான் தான் ஆடுவேன். இன்னைக்கு மதியமே சொல்லிட்டான், நான் தான் சாமி போறேன், எனக்கு தான் எல்லாம் அப்படின்ட்டான். நான் சரிடா, நான் இங்கிட்ட வேணா பின்னாடி நின்னுக்கிறத நான் கேட்கலன்ட்டேன். ஏய் இங்கதான் இருக்கான். எந்திரா, உன் முகத்தை எல்லாத்தையும் காட்டுற, அடுத்த சாமியார் பார்த்துக்கிட்டு எந்தி. இவர்தான் இளைய மடாதிபதி. சிவாய நம, இளைய சிவாய நமக.
இருக்கட்டும். திருச்சி
சரி அம்மா,
ஆள் வேணுமில்ல, எனக்கோ வயதாயிருச்சு, தள்ளாடிக்கிட்டு இருக்கேன்.
ஆமா தொண்ணூத்தி எட்டு. ஆமா, தடி கம்பு வேணுமா?
கம்பு
கை உணவுக்கு கை.
என் அண்ணா, ஏ இறைவா, நான் குழந்தை இல்லைன்னு வருத்தப்படுறது உங்களுக்கு கொஞ்சமாவது வருத்தம் இருக்கா?
ஆமா, இறைவா, என்னம்மா செய்ய,
உங்களை தாலி எட்டின நாளையில இருந்து அழுகுதம் புலம்புதும் என்ன மாதிரி செய்தியடா?
என்னம்மா செய்ய? நீ கீ நான் கீழே வச்சா நீ மேல வச்சுக்கிறத, நான் கீழே வீட்டுல வச்சா நீ மாடி வீட்டுல போய் படுத்துக்கிறத, நான் என்னம்மா செய்ய முடியும்?
அதானே என் அண்ணா, நீங்க ஊர் வழி போனா உங்க தம்பிய கூப்பிடலாம்னு பார்த்தா அவனும் வர மாட்டக்கானே.
ஆமா, உன் குடும்பத்துல யாரும் வர முடியாது.
ஏ நாகராஜா, அந்த அட்டதியில சாதம் போட்டா அதனாலும் உங்க பிள்ளைகள் இளையதுல போட்ட சாதம் அதை எடுத்து உங்க பாரதை நான் கிண்ணத்திலே போட்ட சாதம்
ஆமா, சாதம் போட்ட போட்ட சாதம் கிணத்திலே போட்ட சாதம்
அதை கிழிச்சிங்க பாரமில்லையே.
போட்ட சாதம் இளையதிலே போட்ட சாதம் அதை எடுத்து வந்த
மண்ணா, தட்டத்திலே சாதம் போட்டா தானும் உங்க பிள்ளை இல்லை, இளையதுல சாதம் போட்டா
ஆமா, கிடையாது. அதை எடுத்து உங்க ஒரு மணல் இல்லை.
மண்ணா பிள்ளை இல்லைன்னு நான் அழுகுதனே, அந்த இறைவனை யார்கிட்ட பார்க்க கூடாதா?
ஆமா, சரி ஏமா இருக்கிற ஆளுக்கு.
என்ன சாமி?
கிராமங்களில் நடைபெறும் திருவிழாக்கள், கோவில் கொடை மற்றும் கும்பாபிஷேக நிகழ்ச்சியில் வில்லுப்பாட்டு, கிராமிய வில்லிசை கச்சேரி, பக்தி இன்னிசை கச்சேரி, முளைப்பாரி வளர்க்க முளைப்பாரி கும்மிப்பாட்டு போன்ற நிகழ்ச்சிகளுக்கு நமது முத்துமணி சங்கர் சுவாமி என்கின்ற சிவசங்கரன் சுவாமிகளை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம்.
ஆன்மீகம் மற்றும் வில்லுப்பாட்டு கோவில் திருவிழாக்கள் சார்ந்த காணொளிகளை காண நமது யூடியூப் சேனல் Mahendran Muniயை பின்தொடரவும். நன்றி, வணக்கம்.